எல்லா நாடும் என் நாட்டில் வந்து முதலீடு செய்யுது. ரஷ்யா வருது, கொரியா வருது, ஜப்பான் வருது. ஆனால் இது எந்த நாட்டிலேயாவது என் நாடு முதலீடு செஞ்சிருக்கா? இல்ல. ஆனா என் நாடு முதலீடு செஞ்சிருக்கு எங்க? சுவிஸ் வங்கியில. எப்படி சுவிஸ் வங்கியிலிருந்து கருப்பு பணத்தை கொண்டு வாங்கன்னா அப்பத்தா சுருக்கு பையிலிருந்து கருப்பு பணத்தை பணத்தை எடுக்கிறது சேமிச்சு. Gst Gst நாங்க என்ன வரியே வேணான்னு சொல்லல, வரியே வேணான்னு சொல்லல. எங்க அண்ணன் மதிப்பிற்குரிய என் அண்ணன் மகேந்திரன் அவர்கள் குறிப்பிட்டது போல காந்திய சுதேசி, காந்திய சுயராஜ்யம், அதான் என்ன இருக்கோ அது, அதான் தற்சார்பு. இந்த தற்சார்பு பொருளாதார கொள்கையை வகித்த காந்தியினுடைய உதவியாளர் ஐயா ஜேசி குமாரப்பா சொல்றாரு, வரி என்பது வளர்ந்து விட்ட மரத்தை வெட்டி கரியாக்குவது போல வரி இருக்கக்கூடாது. அப்ப எப்படி இருக்கணும்? அந்த மரத்தில் நன்கு கனிந்த கனியை மரத்திற்கு வலிக்காமல் பறிப்பது போல மக்களிடத்தில் வரியை பெறணுங்கிறாங்க. பண மதிப்பிழப்புல என்ன சொன்னாங்க? பொறுத்திருந்து பாருங்கள், ஆறே மாசத்தில் நாடு சொர்க்கமாக போகிறது, எங்கேயோ போக போகிறீர்கள் எல்லாம். கடைசியா வளரும் நாடுகள் பட்டியலிருந்தே நம்ம நாட்டை தூக்கிட்டான். எங்கேயோ
வளர்ந்த நாடாயிருச்சோ? வளர்ந்த நாடாயிருச்சோ?
வளர்ந்த நாடாயிருச்சு. ஏழ்மையை ஒழிக்கணும், ஒரே வழி ஏழையை கொன்று. இதுதான் இவங்க இவருடைய தத்துவ நிலைப்பாடு.
இல்ல, இது கேட்கறதுக்கு இது இது கேட்க இது கேட்கறதுக்கு ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருக்குது, கேட்கறதுக்கு மாற்று கருத்து இல்லை.
இதில் மாற்றம் வரணும்னு நினைக்கிறோம் நம்ம. இப்ப எங்க அண்ணன்
என்னுடைய கேள்வி, எந்த பொருட்கள்லாம் அடித்தட்டு மக்கள், சாமானிய மக்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த எந்த பொருட்களுடைய வரி உயர்த்தப்பட்டிருக்குன்னு சொல்லணுமா இல்லையா?
எல்லாத்துக்கும் நீங்க இங்க பாருங்க, அத்தியாவசிய பொருளுக்கு வரி இல்லைங்கிறீங்க, ஆனால் மூலப்பொருளுக்கு தான் வரி விதிச்சிருக்கோம் அப்படிங்கிறீங்க. மூலப்பொருளை கொண்டு உற்பத்தி செய்யப்படுற அத்தியாவசிய பொருளின் விலை ஏறுமா ஏறாதா? அதான் கேள்வி. நீங்க மூலப்பொருளுக்கு தான் விலை வச்சிருக்கோம், அத்தியாவசிய பொருளுக்கு இல்லைங்கிறீங்க. நீங்க இருங்க, எதுவுமே பிராண்டட் பிராண்டட் பாக்கெட்ல வந்தா விலைங்கிறீங்க. அரிசி ஒரு கிலோ பாக்கெட்டு, பருப்பு ஒரு கிலோ பாக்கெட்டு, பால் பாக்கெட்ல வருது, அப்புறம் என்ன மைதா பாக்கெட்ல வருது, ரவா பாக்கெட்ல வருது, எல்லாமே பாக்கெட்ல தானே வருது பிராண்டட். அப்ப அதுக்கு வரி இருக்கா இல்லையா? அத்தியாவசிய பொருளுக்கு வரி இல்லைன்னா அத்தியாவசிய பொருளுக்கு நீங்க வரி விதித்தால் நீங்க வரி இல்லைன்னு சொல்றதுக்கு பெருமைப்படக்கூடாது, சிறுமைப்படணும். கல்வி மருத்துவத்துக்கு வரி இல்லை, சேவை, ஆமா சேவை. யார்கிட்ட இருக்கு கல்வி மருத்துவமும்? அதான கேள்வி. எல்லாம் தனியார் மயம், தாராள மயம்னா அரசின் வேலை என்ன? கல்வி தனியார் மயம், தண்ணீர் தனியார் மயம், சாலை தனியார் மயம், போக்குவரத்து தனியார் மயம், மருத்துவம் தனியார் மயம். அரசின் வேலை என்ன? கமிஷன் வாங்கிட்டு கையெழுத்து போடுறதா? என்ன வேலை?